அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வாக்கிய கணிதப்படி நேற்றே வந்து குரு வந்து பெயர்ச்சி ஆகிட்டார். எல்லா ஆலயங்களிலும் சிறப்பான பிரார்த்தனைகள், பரிகார பூஜைகள், ஹோமங்கள் எல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் வந்து திருக்கணிதப்படி இன்றைக்கி தான் வந்து பகல் பதினொன்று நாற்பத்தி நாலுக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மிருக மிருகசீரிட நட்சத்திரத்தில் மாறப்போகிறார். இந்த கோச்சார குரு பெயர்ச்சி என்ன செய்ய காத்திருக்குங்கிறத பற்றி ஒரு சின்ன பதிவு. எப்பவுமே ஒரு குரு வந்து முழு சுபகிரகம், அதோட பெயர்ச்சி வந்து பெரிய லெவலில் எல்லாத்துக்கும் ஒரு தாக்கத்தை கொடுக்கும், ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் இந்த குரு பெயர்ச்சி வந்து எல்லாருமே வந்து ஒரு எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருப்பாங்க. எப்பவுமே நம்ம ஜோதிட ரூல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு கிரகம் வரும்போது அந்த வீட்டில் ஏதாவது கிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த பயிற்சிக்கு உண்டான பலன் வந்து முழு அளவில் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டி அதனுடைய சலனம் எதுவுமே நமக்கு தெரியாது. அதனால் வந்து நம்ம மிதுனத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த பலன் வந்து நம்ம முழுசாக அனுபவிக்க முடியும். அந்த எந்த கிரகம் இல்லைங்கும்போது அந்த கோச்சாரத்துக்கு அங்கே வேலையே இல்லை. இப்போ இந்த குரு வந்து மிதுனத்திலிருந்து துலா ராசியும் தன்னுடைய தனுசு ராசியும் கும்பராசியும் பார்க்க போகிறார். இந்த மூன்று ராசிகளில் கிரகம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு கிரகத்து மேலே கிரகம் பயணிக்கும் போது தான் அதனுடைய பலன் வந்து முழு அளவில் கிடைக்கும். பார்வைக்கு வந்து அதனுடைய பாதி பலனை வந்து நம்ம எடுத்துக்கலாம், கணக்கில் எடுத்துக்கலாம். எப்பவுமே இந்த குரு வந்து ஒரு நமக்கு ஒரு வாழணுங்கிற ஆசை கொடுக்குற கிரகம். அதனால் வந்து நமக்கு ஒரு நல்லதையே எப்பவும் நம்ம நினச்சி ஒரு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் வந்து முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கு, காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான புதன் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறது. எல்லா ராசிக்காரங்களும் ஒரு புதிய முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் கூடுதல் குறைவுகள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கும். அவங்க கர்ம வினைப்படி, அவங்க தசாபுத்திப்படி கூடுதல் குறைவுகள் இருக்கலாம். ஆனால் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முயற்சிக்கான ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பிறந்த கால மிதுன ராசியில் மிதுனத்தில் சூரியன் இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு அரசியலில் ஒரு நல்ல ஒரு பதவி, பெரிய பதவி கிடைக்கும் போது அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம், ஒரு நல்ல ஒரு பதவிக்கான ஒரு முயற்சியை கையெடுங்க. நல்ல ஒரு பெரிய பதவியும் ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும்.
நல்ல உயர்ந்த சொத்துக்கள், உயர்ந்த அந்தஸ்தில் நல்லா கொண்டு போய் வைக்க போகுது. ஒரு நல்ல ஒரு பதவி, ஒரு அரசாங்க ஒரு இதுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பெரிய போஸ்டிங், அரசு தேர்வுகள், இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா சூரியன் மேலே பிறந்த கால சூரியன் மேலே குரு போகிறது, அது மிதுனத்தில் சூரியன் இருக்கும்போது மிதுன மிதுனத்தில் இருக்கிற சூரியன் மேலே குரு போகிறது சிறப்பு. அடுத்தது மிதுனத்தில் சந்திரன். இது ஒரு ஜென்ம குரு. இந்த காலகட்டத்தில் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. நல்ல ஒரு மனக்கசப்பும் வலியும் கொடுத்துரும். அதனால் மிதுனத்தில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் கிடையாது. எல்லா எல்லா விதத்துலேயும் ஒரு மனவலியும் மனக்கசப்பையும் கொடுத்து தான் இது சரி பண்ணும். அதனால் வந்து எல்லாத்துலேயும் ஒரு கவனமாக இருங்க. பேச்ச பேசுகிறதுல, உறவுகளில் எல்லாத்துலேயும் ஒரு மனக்கசப்பு கண்டிப்பாக வரும். அதனால் மிதுனத்தில் சந்திரன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பான காலகட்டம் கிடையாது. ஒரு எழுதுத்துறையில், கல்வியில் எல்லா எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு மனக்கசப்பு கண்டிப்பாக வரும், வந்து தான் போகும். அதனால் மிதுனத்தில் சந்திரன் இருக்கிறவங்க கவனம் கவனம் கவனம். அடுத்தது மிதுனத்தில் செவ்வாய். மிதுனத்தில் இருக்கிற செவ்வாய் மேலே குரு போகிறது ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். புதிய சொத்துக்கள் வாங்குறவங்க, புதிய வீடுகள் வாங்குறவங்க, ஒரு கல்யாணத்துக்காக ஒரு அடுத்த முயற்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, எனக்கு நீண்ட காலமாக திருமணம் ஆகலை, ஒரு திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறாங்க போது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். செவ்வாய் மேலே குரு போகிறது சிறப்பான ஒரு காலகட்டம். ஒரு புதிய சொத்துக்கள் வாங்கலாம். ஒரு அரசியல் ஒரு பதவிகளுக்கு கா காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம். மருத்துவத்துறைக்கும் ஒரு புதிய மருத்துவ படிப்புகள் படிக்கிறதுக்கு, செவ்வாய் சார்ந்த காரகத்துவங்களை தொழிலாக செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டம். இதுவும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். வீட்டு மனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விலை குறைந்து மறுபடியும் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரியல் எஸ்டேட் துறை இதெல்லாம் வந்து கொஞ்சம் டவுன் ஆகி தான் கொஞ்சம் வெளியில் வரும். ஆனால் வந்து செவ்வாய் மேலே குரு போகிறது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல உயர்ந்த சொத்துக்களை, ஒரு வாழ்க்கையில் உள்ள அடு அடுத்த கட்ட வளர்ச்சி இதையெல்லாம் நோக்கி போகிறவங்களுக்கு செவ்வாய் ஒரு செவ்வாய் மேலே குரு போகிறது ஒரு நல்ல ஒரு காலகட்டம். அடுத்தது மிதுனத்தில் புதன். புதன் வந்து கலைகளுக்கான ஒரு ஒரு கார கிரகம். புதுசாக ஒரு சங்கீதம் கற்றுக்கிற, பாட்டு கற்றுக்கிற, ஒரு அடுத்த கட்ட ஒரு கல்வியை, புதிய கல்வி கற்றுக்கிற இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். இவங்கெல்லாம் ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கலாம். வணிகத்துறை, வர்த்தகம், மார்க்கெட்டிங் துறை இதெல்லாம் வந்து நல்ல குரோத் இருக்க போகுது. இவங்கெல்லாம் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணலாம்.
ஒரு தோல் சார்ந்த வியாதிகள் இருக்கிறவங்க, தோல் சார்ந்த தொந்தரவு இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த மாதிரி காலகட்டத்தில் கொஞ்சம் அது ஜாஸ்தி பண்ணும். அதே மாதிரி சுவாச கோளாறு, தொண்டை பிரச்சனை இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா குரு வந்து முழு சுபக்கிரகம், அது வந்து எல்லாத்தையுமே குரோத் பண்ணி விட்டு போயிடும். அதனால் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். மருத்துவ ஜோதிடத்துக்கு வந்து குரு வந்து அவ்வளோ சிறப்பானது கிடையாது. அது வந்து எல்லாத்தையும் பெரிது பண்ணுற மாதிரி நோயை ஒரு பெருசு பண்ணி விட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க, வயதானவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனம் செ உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. மற்றபடி படிப்பிற்கோ கலைகளுக்கோ புதுசாக ஒரு யோகா, தியானம் இதெல்லாம் கற்றுக்க போகிறவங்க, அடுத்த கட்ட ஒரு ஒரு கல்வி முறையை படிக்க போகிறேன், ஒரு வெளிநாட்டுக்கு போய் படிக்க போகிறேன், கல்வி படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டம். அடுத்தது குரு மீது குரு. இது ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். புதிய முதலீடுகள் செய்கிறவங்க, ஒரு பணத்தை போட்டு ஒரு பணத்தை வந்து ஒரு டபுளாக க்ரோத் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம். குழந்தைகள் வளர்ச்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைகள் படிப்புக்காக செலவு பண்ணணும், குழந்தைகளோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான செலவு பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம். குரு மீது குரு பயணிக்கிறது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். தங்கத்தினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆகும். ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து இன்னும் கம்மியாக தான் வாய்ப்பு. கம்மியாகி மறுபடியும் வந்து ஒரு இந்த வருஷ எண்டுக்குள்ளே மறுபடியும் ஒரு பெரிய ஒரு இலக்கு அடைய போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் பக்கம் நெருங்குறதுக்கான வாய்ப்பு இந்த இந்த வருட இறுதியில் தான் அது நடக்கும். ஆனால் வந்து இப்போ ஒரு ஒரு மூன்று மாதம் நான்கு மாத காலகட்டத்துக்கு இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது தங்கத்தில். அதனால் தங்கத்தில் இப்போ முதலீடு செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்யுங்க. ஆனால் வந்து இந்த விலை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குது. அதனால் தங்கத்தில் முதலீடு செய்யலாம். அடுத்தது சுக்கிரன் மீது குரு. இது ஒரு திருமணத்திற்கான ஒரு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பான ஒரு காலகட்டம். இதில் புதிய திருமண முயற்சிகள் கைகூடும். நல்ல ஒரு புதிய சொத்துக்கள் வாங்குறவங்க, அடுத்த கட்ட ஒரு சொத்தை வந்து டபுளாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறதுக்கு ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த சுக்கிரன் மீது, மிதுனத்தில் இருக்கிற சுக்கிரன் மீது குரு போகும்போது ஒரு நல்ல ஒரு காலகட்டம். எலக்ட்ரானிக்ஸ் துறை, கலைத்துறை, திரு திரைப்படத்துறை இவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு காலகட்டம், நல்ல ஒரு பெரும் புகழை அடையிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் சுக்கிரன் மீது குரு போகிறது ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி. பட் ஆனால் வந்து ரெண்டுமே சுபகிரகம். ஒரு நோயை கொடுத்தா சாமானியமாக தீக்காது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்குங்க. அடுத்த கட்ட நோயை வந்து ஜாஸ்தி பண்ணி விட்டுட்டு போயிடும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். அடுத்தது சனி மீது குரு. தொழிலில் நான் அடுத்த டெவலப்மெண்ட்டு போகணும், ஒரு புதிதாக ஒரு தொழில் தொடங்க போகிறேன், ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்காம இருக்குது, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, தொழிலில் ஒரு டவுனாக இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு பொன்னான காலகட்டம். சனி மீது குரு போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு பயிற்சி. இதை வந்து நல்லா பயன்படுத்திங்க. தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அபரிதமான வளர்ச்சி இருக்க போது, நீண்ட காலம் ஒரு கர்ம தோஷங்களுக்காக ஒரு பரிகாரம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு ஆலய பரிகாரங்களுக்கு போகிறோம், ஒரு புதிய ஆலய பரிகாரங்களுக்கு போகிறோங்கும் போது இப்போ இந்த மாதிரி சனி மீது குரு போகிற காலகட்டம் நல்ல காலகட்டம். ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பான அதுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது. குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியல, குலதெய்வத்தை நாட முடியல, குலதெய்வ அருள் கிடைக்கலங்கிறவங்களுக்கு வந்து இந்த சனி மீது குரு போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை இதெல்லாம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். சனி மீது குரு போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி தான், ஒரு தொழில் வளர்ச்சி. இது ஒரு சிறப்பான கோச்சார பயிற்சி தான். அடுத்தது ராகு மீது பிறந்த கால ராகு மீது குரு. இது முழுக்க முழுக்க கவனமாக இருக்க வேண்டிய காலம். மூன்றாம் இடங்கிறது ஒரு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். இங்கே ராகு இருக்கிறது வந்து சிறப்பாக கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விபத்துக்களை, ஒரு கண்டங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும், ஒரு உயிர் பயத்தை ஏற்படுத்திடும். ஏன்னா குரு வந்து ஜீவன், ராகு வந்து வெட்டுறது. அதனால் வந்து ஒரு உயிர் வலியும் உயிர் பயத்தையும் ஏற்படுத்திட்டு போயிடும். மருத்துவத்துறைக்கு நல்ல ஒரு பயிற்சி. ராகு மீது குரு போகிறது வந்து மருத்துவத்துறைக்கு ஒரு சூப்பரான ஒரு கேட்கும். பட் மற்றபடி ஒரு சுப வேலைகளுக்கு வந்து ராகு ராகு மீது குரு குரு போவது அவ்வளோ சிறப்பாக கிடையாது. ஆனால் வந்து சங்கீதத்தில் இருக்கிறவங்க, திரைப்படத்துறை, ஒரு கமர்ஷியலாக இருக்கிறவங்களுக்கு, விளம்பரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் கம்யூனிகேஷன், ஒரு தகவல் தொடர்பு, இதிலெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து ஒரு பெரிய ஒரு தவறுதலாக கொண்டே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தவறை கொடுத்துரும். பேச்சில் ஒரு மேடை பேச்சாளர்கள் இவங்கெல்லாம் வந்து பேச்சில் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி ஒரு ஒரு மரியாதை இழப்பு, மரியாதை குறைவு கொடுத்துரும். அதனால் வந்து ராகு மீது குரு போகிறது வந்து கவனம் கவனம் கவனம்.
அடுத்தது கேது. பிறந்த கால கேது மிதுனத்தில் இருக்குது. குரு அங்கே வராருன்னா கண்டிப்பாக க எதுவும் கடன் வாங்கிடாதீங்க. பெரிய லெவலில் கடனால தொந்தரவு கண்டிப்பாக உண்டு. தொழிலுக்காக கடன் வாங்குகிறேன், அதுக்காக அடுத்த முயற்சிக்காக கடன் வாங்குறவங்க இந்த இந்த காலகட்டத்தில் வேண்டாம். பெரிய லெவலில் கடன் உருவாக்கி ஒரு மன காயத்தையும் மன வலியை கொடுத்துரும். அதனால் வந்து கேது மீது குரு போகிறது அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஆனால் வந்து ஆன்மீக பயணங்களுக்கும் ஆன்மீக சுற்றுலா போகிறேன், யாத்திரை போகிறேன், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்துக்கு பொன்னான ஒரு காலகட்டம். ஆன்மீகம் சார்ந்த முயற்சிகளை எடுக்கலாம். ஆனால் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு பெரிய ஒரு ஆன்மீக ஆன்மீக பயணங்களில் ஒரு திருப்தி கிடைக்காது. பட் வந்து அந்த இந்த வருடம் முடியறதுக்குள்ளே அதுக்கு உண்டான பலனை நீங்கள் அனுபவிச்சிருவீங்க. ஆனால் அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கும்போது ஒரு தடைகளோட ஒரு இது இதோட தான் அது நடக்கும். கடன் எதுவும் வாங்க வேண்டாம். மிதுனத்தில் குரு இருக்கிற கேது இருக்கிறவங்க கேது மேலே குரு போகிறது வந்து அவ்வளோ நல்லா இல்லை. சகோதர வழிகளில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு மனக்கசப்பு, மனக்காயங்கள், கருத்து வேறுபாடு இதெல்லாம் வந்து தான் தீரும். திருமண உறவுகளில் ஒரு நல்ல காயத்தை கொடுக்கும். அதனால் எல்லா விதத்துலேயும் இந்த கேது மேலே குரு போகிறது வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் ஒரு ஞானம் கிடைக்கிறது. ஞானம்னா அவங்க இதில் வந்து எப்படி அவங்கள அடுத்த கட்டம் அடுத்த கட்டமாக வளர்த்தலாம், இது பண்ணலாம், வளர்ச்சி எடுத்துகிட்டு போகலாம். அவங்களால ஒரு மனக்கசப்பு கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து கேது மீது குரு போகிறது வந்து கொஞ்சம் கவனம் கவனம். ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் சார்ந்த ஒரு ஆசிரமங்களை நோக்கி போகலாம். சித்தர் ஆசிரமங்கள், ஜீவ சமாதி இதை நோக்கி போகும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு மனத்தெளிவையும் மனபயத்தையும் போக்கும் இந்த கேது மீது குரு. இந்த குரு பயிற்சி இவ்வளோதான். எப்பவுமே வந்து இந்த குரு வந்து நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான், நம்ம மிதுனத்தில் மிதுன வீட்டில் கிரகம் இருந்தாலும் துலாத்துலேயோ தனுசுலேயோ கும்பத்துலேயோ கிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த பயிற்சி வந்து முழு பலனையும் நமக்கு கொடுக்க போகுது. அதனால் எல்லாரும் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கணும். இந்த குரு பயிற்சி எல்லோரும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும், இந்த உலக அமைதியை நோக்கி திரும்பணும். நிறைய பார்த்துருப்போம், போர் சூழல்லாம் இருக்குது. எல்லோரும் அந்த போர்னால் ரெண்டு கண்ட்ரிஸுமே ஒரு நம்ம ஒரு பாதுகாப்புக்காக ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் இதுலேயே ஒரு சில உயிர்கள் உயிர் பலிகள் நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம இங்கே சேஃபாக இருக்கோம். இந்த எல்லையில் இருக்கிற கிராம மக்களை எல்லாம் நினச்சி பாருங்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல், வெடிய வெடிய கரண்ட் இல்லாமல், எப்போ குண்டு போடுறாங்க என்னங்கிறது தெரியாது. நம்ம இங்கே இருந்துட்டு என்ன வேணாலும் பேசலாம்.
ஒரு போரை இன்னும் நடத்தியிருக்கலாம். எதுக்குமே வந்து ஒரு போர் தீர்வாகாது. ஒரு அமைதியான பேச்சுவார்த்தையும் ஒரு ஆக்கப்பூர்வமான இதுதான் போகும். அதனால் எல்லாம் இந்த உலக அமைதியை நோக்கி பயணிக்கணும்னு நான் ரொம்ப பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லோரும் அதையே நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் நல்ல ஒரு அமைதியும் நல்ல ஒரு சாந்தமும் நல்ல அடுத்த கட்ட பொருளாதார வளர்ச்சியும் பெற்று எல்லோரும் இன்புற்று சிறப்பும் நான் மனதார பிரார்த்திக்கிறேன். என்னுடைய மானசீக குருநாதர் இந்த சமயத்தில் அவரை மனதார வணங்கி ஜி கே ஐயாவின் பாதம் தொட்டு இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க்கை வளமுடன்.